அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவனின் அன்புடைமை. திணை: குறிஞ்சி. துறை: வரைவு மலிந்து சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தோழி. வயிரத்தன்ன வையேந்து மருப்பின் வெதிர் வேர் அன்ன புருவு மயிர் பன்றி பறை கண் அன்ன நிறைச் சுனை பருகி நீலத்தன்ன அகல் இலைச் சேம்பின் பிண்டம் அன்ன கொழுங் கிழங்கு மாந்தி பிடி மடிந்தன்ன கல் மிசை ஊழ் இழிபு யாறு சேர்ந்தன்ன ஊறு நீர் படாஅப் பைம் புதல் நளி சினைக் குருகு இருந்தன்ன வன் பிணி அவிழ்ந்த வெண் கூதாளத்து அரங்கு குலை அலரி தீண்டி தாது உக பொன் உறை கட்டளை கடுப்பக் காண்வர கிளை அமல் சிறு தினை விளை குரல் மேய்ந்து கண் இனிது படுக்கும் நல் மலை நாடனொடு உணர்ந்தனை புணர்ந்த நீயும் நின் தோட் பணை கவின் அழியாது துணை புணர்ந்து என்றும் தவல் இல் உலகத்து உறைஇயரோ தோழி. எல்லையும் இரவும் என்னாது கல்லெனக் கொண்டல் வான் மழை பொழிந்த வைகறைத் தன் பனி அற்சிரம் தமியோர்க்கு அரிது என கனவினும் பிரிவு அறியலனே. அதன்தலை முன் தான் கண்ட ஞான்றினும் பின் பெரிது அளிக்கும் தன் பண்பினானே. தோழியே! வயிரம் போன்ற கூர்மையான தந்தங்களை உடையதும் மூங்கில் வேர் போன்ற பருத்த மயிரினைக் கொண்டதுமான பன்றி பறையின் கண் போல குவிந்த சுனையில் நீர் பருகும். நீல நிறமான அகன்ற இலைகளையுடைய சேம்பின் பிண்டம் போன்ற கொழுத்த கிழங்கினைத் தின்னும். பெண் யானை படுத்திருப்பது போன்ற பெரிய பாறையின் மீது மெல்ல இறங்கி ஆறு போல ஊறும் நீர் நிறைந்த பாறையிடத்தில் பசுமையான புதரின் செழித்த கிளையில் கொக்குகள் அமர்ந்திருப்பது போல் நெருக்கமாகப் பிணைந்திருந்த வெண்மையான கூதாள மலர்கள் மலர்ந்து அசைகின்ற கொத்துக்களிலிருக்கும் மகரந்தம் உதிரும். பொன் உரைத்த கட்டளைக்கல் போல அழகாகத் தோன்றும். கிளைகளில் நெருக்கமாக உள்ள சிறிய தினைப்புனத்தில் விளைந்த தினைக் கதிர்களை மேய்ந்து கண்ணுக்கு இனிமையாக உறங்கும் நல்ல மலை நாட்டைச் சேர்ந்த அவனோடு நீ காதல் கொண்டுள்ளாய். உன்னுடைய தோள்களின் அழகு அழியாதவாறு எப்போதும் அன்போடு இணைந்து நிலையான இல்வாழ்க்கையில் நீ நிலைத்திருப்பாயாக. எல்லையற்ற நேரத்திலும் இரவிலும் இடைவிடாமல் மேகம் மழை பொழிகின்ற வைகறைப் பொழுதில் குளிர்ந்த பனித்துளி தனிமையில் வாடுபவர்களுக்குத் துன்பம் தருவது என்று கனவிலும் அவர் உன்னை பிரிவதில்லை. முதன் முதலில் உன்னை சந்தித்ததை விட இப்போது அதிக அன்பு செலுத்துகிறார். இது அவருடைய சிறந்த பண்பாகும்.
இந்த பாடல் தலைவன் தலைவியின் அன்பை சிறப்பித்து கூறுகிறது. மலைப்பகுதியில் வாழும் தலைவன் பன்றியின் உணவு பழக்கத்தை கூறி அழகிய கூதாள மலர்கள் நிறைந்த மலைச்சாரலில் தலைவியுடன் இணைந்திருக்கும் காட்சியை வர்ணிக்கிறார். மேலும் இரவும் பகலும் எந்நேரமும் காதலியை நினைத்து ஏங்கும் தலைவன் அவளை கனவிலும் பிரியாத அன்பை உடையவன் என்றும் அவனது அன்பான பண்பைப் பற்றியும் தோழிக்கு தலைவி எடுத்துரைக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.